Saregamapa season ஃபைவ்ல sapesan லைவுக்கு வந்திருக்காரு. மனம் திறந்து நிறைய பேசியிருக்காரு. என்ன பேசியிருப்பாரு அப்படின்றத பத்தி இந்த வீடியோல நாம தெரிஞ்சுக்கலாம். அதாவது சீசன் ஃபைவ் சூப்பரா போயிட்டு இருக்கு. இன்னும் குறிப்பிட்ட வாரங்கள் தான், ரெண்டு மூணு நாலு வாரம் தான் இருக்கு. அப்படி இருக்கும்போது ரெண்டு வாரமா கண்டினியூஸா பாத்தீங்கன்னா சபேஷனுக்கு Golden Performance கொடுக்கவே இல்லை. இதை பத்தி எல்லா இடங்கள்லயும் நெட்டிசன்கள் அடிச்சிட்டு இருக்காங்க. என்ன யாருக்காக இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க, ஸ்கோரை வேற ஹைட் பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரி கொஸ்டின் போயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் என்ன சொல்றாங்கன்னா ஸ்கோரை ஹைட் பண்ணிருக்கிறது டாப் ஃபைவ்ல அவரை செலக்ட் பண்றதுக்காக இருக்கலாம். இன்னொரு பக்கம் ஸ்கோர் எல்லாம் மறைச்சிட்டு இது சரியில்லை அது சரியில்லைன்னு கடைசி நிமிஷத்துல அவரை அப்படியே தூக்கி போடுறதுக்கு கூட இருக்கலாம். என்னன்னு தெரியல. ஒருவேளை ஊர் பாலிடிக்ஸ் நாட்டு பாலிடிக்ஸ்ன்னு எதையாவது கொண்டு வந்துருவாங்களோ அப்படின்ற மாதிரியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா sapesan தரப்புல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, போன வாரத்தை நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன், பஞ்சபூத ரவுண்ட் செம்மையா போச்சு. அது மட்டும் இல்லாம எனக்கு நீர் வந்தனால அதுக்கு தகுந்த மாதிரி தொட்டு தொட்டு தென்றல் அந்த சாங் பாடினா செம்மையா இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதே மாதிரி அடுத்தடுத்த வாரங்கள்ல உங்களை என்டர்டெயின் பண்றதுக்காக காத்திருக்கேன். நான் ஒரு வேளை தப்பு பண்ணா ஜட்ஜஸ் அதை சுட்டி காட்டி சொல்லுவாங்க. பார்ஷியாலிட்டி அங்க எதுவுமே இருக்காது. நான் என்னுடைய திறமையை நான் கண்டிப்பா வெளிக்காட்டுவேன். வாய்ப்புகள் கிடைக்கும் போது அதை கிராஸ் பண்றது பெரிய விஷயமா இருக்கு. ஸோ என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் என்னால முடிஞ்ச எல்லாத்தையுமே பண்ண முயற்சி பண்ணிட்டே இருக்கேன். எது நடந்தாலுமே என்னுடைய திறமைக்கு கிடைச்ச பரிசாவே நான் எடுத்துக்கிறேன். நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்களோ கண்டிப்பா அது பாசிட்டிவாவே இருக்கட்டும். எனக்கு உங்களுடைய சப்போர்ட் வேணும்னு சொல்லிட்டு லைவ்ல பேசியிருப்பாரு. சபேஷனுடைய கருத்துக்கு நிறைய பேர் ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. அவர் பெருந்தன்மையை பார்த்திருக்காங்க. இன்னும் சிலரு கண்டிப்பா நீங்க தான் வெற்றிக்கு தகுதியாளன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நான் இப்ப பேசினது ஒரு யூடியூப் சேனல்ல வரக்கூடிய கண்டென்ட்டா இருக்கு. அதே மாதிரிதான் நிறைய யூடியூப் சேனல்ல சபேஷனை பத்தி பேசினாலே கீழே இருக்க கமெண்ட் முழுக்க முழுக்க அவர் தான் வின்னர் ஆவாரு, அவர் தான் டாப் ஃபைவ்ல வருவாரு, அவருக்கு பெரிய ஃபியூச்சர் இருக்கு, தமிழ் இண்டஸ்ட்ரியில பெருசா பாட்டு பாடி கலக்க போறாரு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கண்ணு முன்னாடி வந்துட்டு தான் இருக்கு. சோ நீங்க என்ன இதை பத்தி நினைக்கிறீங்க? sapesan அவர்களை பத்தி உங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.